வணக்கம் மக்களே. அப்பாவின் சொத்தில் மகளுக்கு பங்கு கொடுக்க தேவையில்லை என்று ஏன் நம் முன்னோர்கள் கூறினார்கள் தெரியுமா? பெண்களை விட்டுட்டு அண்ணன் தம்பிகள் தந்தையின் சொத்தில் பாகம் பிரித்து கொள்வார்கள். அதன் பிறகு அவர்கள் பங்காளிகள் மட்டுமே. இவர் வீட்டு விசேஷத்திற்கு இருவரும் போய் கலந்து கொள்வதோடு சரி. மற்றபடி கொடுக்கல் வாங்கல் ஏதுவாக இருந்தாலும் அது கணக்கில் வைக்கப்படும், பின் வசூலிக்கப்படும் சமயங்களில் வட்டியுடன். ஆனால் பெண்களுக்கு சொத்தில் எதுவும் கொடுப்பது இல்லை. மாறாக திருமணத்திற்கு சீர்வரிசை சிறப்பாக செய்வார்கள். நகை நட்டு, பாத்திரம், பண்டம், வாகனம், ரொக்கம் என இந்த பட்டியல்கள் நீளும். பாகம் பிரித்தால் கிடைக்கும் சொத்தில் மதிப்பை விட இந்த சீர் சினத்தையின் மதிப்பு அதிகமாக இருக்கும். அதோடு விடுவது இல்லை. சீமந்தம், பிள்ளைகள் பேரு பெயர் சூட்டுதல் தொடங்கி இந்த பெண்ணின் பிள்ளைகள் வளர்ந்து திருமணம் ஆகும் வரையில் தாய்மாமன் சீர் என்ற பெயரில் குடலை அறுத்தாவது கொடுத்தே ஆக வேண்டுமென இந்த உடன் பிறந்த சகோதரியின் மரணம் வரை உடன் பிறந்தவன் கூடவே இருக்க வேண்டும். எல்லா எல்லா எல்லாவற்றையும் கணக்கு போட்டு பார்த்தால் பாகம் பிரித்திருந்தால் போயிருக்கக்கூடிய சொத்தின் அளவை விட பன்மடங்கு வந்திருக்கும். பெண்ணிற்கு இதை எந்த ஆணும் கணக்கு பண்ணி பார்த்தது இல்லை. நான் எனக்கு கிடைத்த சொத்தின் அளவை விட கூடுதலாக உனக்கு கொடுத்து விட்டேன் விட்டேன் இனிமேல் செய்ய முடியாது என்று சொல்வதில்லை. இவன் கடன் வாங்கியாவது தமக்கு கிடைத்த சொத்தை விற்றே கூட தங்கையின் அக்காவின் நலனுக்காக அவர்களது தேவைகளை பூர்த்தி செய்வான். நியாயமாக வரதட்சணைக்கு எதிரான போராட வேண்டியவன் ஆண்தான். தந்தையின் சொத்தை பாகம் பிரிக்கையில் சகோதரிக்கும் ஒரு பாகத்தின் கொடுத்துவிட்டு அதோடு நல் நல்லது கெட்டதுக்கு நாம கலந்துக்குவோம், கொடுக்கல் வாங்கல் எதுவும் வேண்டாம், அப்படியே இருந்தாலும் அதை கணக்கில் வைத்து திரும்ப வாங்கி கொள்வோம் என்று நினைத்தால் அதன் பிறகு அவள் சம்பாதிக்கும் அனைத்து அவனுக்கே சொந்தமானால் எந்த ஆணும் அப்படி சிந்திப்பது இல்லை. வேறு வீட்டில் வாழப்போகும் பெண்ணிற்கு கடைசி வரை பாதுகாப்பு ஆதரவு இருக்க வேண்டும் என்பதற்காகவே நம் முன்னோர்கள் ஏற்படுத்திய வழிதான் சீர் சீர்சனத்தினை எல்லாமே. இப்படி பாகம் பாகமாய் சொத்தை பிரித்து கொடுத்து விட்டு விட்டால் அந்த பெண் ஆதரவற்று போய்வா போய்விடுவாள். இவனது எனக்கு தெரியாது என்று ஒதுங்கி விடுவான். இதற்கு வழி கொடுக்காமல் அந்த உறவை பிணைத்து வைக்கவே பெண்களுக்கு சொத்துக்களை பாகமாய் பிரித்து கொடுக்காமல் முதலீடாக சகோதரனையே சகோதரனிடமே விட்டுட்டு கடைசி வரை கொஞ்சம் கொஞ்சமாக வசூலிக்கும் வாய்ப்பை பெண்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தார்கள். பெண்களுக்கு சொத்துரிமை உண்டு என்று அரசு அறிவாளி அறிவாளியால் யோசித்து கொண்டு வந்த சட்டம் அந்த உறவை முறிக்கும் முட்டாள்தனம். அன்பை உணராத பெண்கள் தான் சொத்தில் பங்கு எங்களுக்கு உரிமை என்று போராட கிளம்புகிறார்கள். எங்கே ஒரு சில சகோதரன் ஒன்றும் செய்யாமல் ஏமாற்றி விட்டான் என்பதற்காக வழக்கு கொடுப்பவர்களை சொல்லவில்லை. நீயும் அவன் கூட தானே பிறந்த, உனக்கு மட்டும் சொத்துல உரிமை இல்லையா என்று உசுப்பி விடுற உறவுகளும் போராளி போராளிகளையும் கடைசி வரை கூட வர மாட்டார்கள். உங்களுக்கு ஒன்றுன்னா சகோதரன்தான் துடிப்பான். ஏன் அவன்தான் உன் உதிரன். இந்த வீடியோ பிடி பார்க்கிற நீங்களும் வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம் மக்களே.